Chinnavedampattieri சுமார் இருநூறு ஏக்கர் பரப்பளவில் சின்னவேடம்பட்டியில் அமைந்திருக்கிறது. இதுக்கு நீர் நீர்பிடிப்பு பகுதியான கணுவாய் மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து ஏழரை கிலோமீட்டர் தூரம் ஊட்டுவாய்க்கால் வெட்டி இந்த ஏரிக்கு மழை நீர் கொண்டு வரப்படுகிறது. இந்த நிலையிலே கோயம்புத்தூர் மாநகராட்சியினுடைய பாதாள சாக்கடை கழிவுநீரை சேகரித்து சின்னவேடம்பட்டி ஏரி கரைக்கு கொண்டு வந்து அங்கே சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து அந்த சுத்திகரிப்பு சுத்திகரித்த கழிவுநீரை ஏரியில் நிரப்புகிற திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. இந்த ஏரியை சுற்றியுள்ள விவசாயிகள், பொதுமக்கள், குடியிருப்போர் நல சங்கங்கள் ஆகியோர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறோம். தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறை தற்போது நீர்வளத்துறையினுடைய பராமரிப்பில் இருக்கிற சின்னவேடம்பட்டி ஏரியை கோவை மாநகராட்சி பாதாள சாக்கடை கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க எந்தவித அனுமதியும் இல்லாமலேயே திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியரிடம் முறையீடு செய்த பிறகு, நாங்களெல்லாம் முறையீடு செய்த பிறகு அந்த அனுமதி பெறப்பட்டுள்ளது. அந்த அனுமதியில கூட விவசாயிகள், பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தால் இந்த அனுமதி திரும்ப பெறப்படும் என்கின்ற அடிப்படையிலேயே அரசாணை நீர்வளத்துறையால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலே மாநகராட்சி அதிகாரிகள் அவசர அவசரமாக அந்த எஸ்டிபி பிளான்ட் போடுவதற்கான கட்டுமான பணிகளை துவங்குறதுக்கு எந்த அனுமதியும் பெறாமல் வந்து கட்டுமான பணிகளை துவங்கு துவங்குகிறார்கள். விவசாயிகளும் பொதுமக்களும் குடியிருப்போர் நலச்சங்கங்களும் சேர்ந்து பெரிய அளவில் ஒரு போராட்டம் நடத்தி அதனை தடுத்து இரண்டு முறை தடுத்து நிறுத்தியுள்ளோம். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சின்னவேடம்பட்டி ஏரியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கு கருத்து கேட்பு கூட்டம் நடத்த வேண்டும், செயல்முறை விளக்க கூட்டம் நடத்த வேண்டும், எங்கெங்கெல்லாம் எஸ்டிபி பிளான்ட் இருக்குதோ அங்கே கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கெல்லாம் விளக்க கொடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டும் கூட இந்த மாநகராட்சி நிர்வாகம் இது எவையும் செய்யப்படவில்லை. தமிழ்நாடு அரசு மாசு கட்டுப்பாடு வாரியத்தினுடைய அமைவிட நிர்ணய கோட்பாடுகளுக்கு எதிராக, அந்த சட்ட விதிகளுக்கு எதிராக, சுற்றுச்சூழல் சட்டங்களுக்கு எதிராக இந்த பிளான்ட் இந்த இடத்துல கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கிறாங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது சம்மந்தமாக மாவட்ட மாநில அரசுகளுக்கு தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறோம். சென்னையில் மட்டும் வெள்ளப்பேரிடர் ஏற்படுவதில்லை, சமீப காலமாக கோ கோவை மாநகரில் கூட வெள்ளப்பேரிடர் ஏற்பட்டு வருகிறது. உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் போன்றவைகள் நீர்நிலைகளை, நீர்வழி பாதைகளை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற வழிகாட்டு நெறிமுறைகளை, உத்தரவுகளை வழங்கியுள்ளது. இதை அரசு கவனத்தில் எடுத்து செயல்படுத்த வேண்டும். சின்னவேடம்பட்டி ஏரியில இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து சுத்திகரித்த நீரை ஏரியில் நிரப்புகிற பொழுது, ஏரி நிறைஞ்சு நிற்கிற போது ஒரு ஒரு மேக வெடிப்பு ஏற்பட்டு மே மேற்கு தொடர்ச்சி மலையில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சின்னவடம் கணுவாய் தடுப்பணை வழியாக ஒரு வெள்ளம் Chinnavedampatti ஏரிக்கு வருகிற பொழுது ஏற்கனவே அங்கே ஏரி நிறைஞ்சிருந்தா இந்த வெள்ளம் வருகிற பொழுது சர்ப்ளஸ் வாட்டர் அது ஆச்சாங்குளத்து வரைக்கும் அது போய் சேர வேண்டும். அந்த நீர்வழிப்பாதைகள் முழுவதும் ஆக்கிரமிப்பில் இருக்கிறது. அந்த பகுதி முழுவதும் மிகப்பெரிய வெள்ளப்பேரிடர் ஏற்படும். மேலும் கோவை மாநகர் வடக்கு பகுதியில் சங்கனூர் ஓடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்பு ஏற்பட்ட அந்த வெள்ளப்பேரிடர் நிச்சயமாக ஏற்படும். இதையெல்லாம் கவனத்தில் எடுக்காமல் கோவை மாநகராட்சியும் குடிநீர் வடிகால் வாரியமும் இந்த திட்டத்தை தீட்டியுள்ளார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
மனித கழிவுகளை சேகரம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கோடி litre, nine point nine five M L D, அதுதான் அதோட ஆக்சுவல் அளவு. ஒரு கோடி லிட்டர் இந்த கழிவுகளை உள்வாங்கி ஒரு எஸ்டிபி பிளான்ட் அமைச்சு இதை சுத்தம் பண்ணி இந்த தண்ணியை ஏரிக்குள்ள தேக்கலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தை பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. இது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா இந்த ஏரி உருவாக்கப்பட்ட நோக்கத்துக்கு இது முரணா இருக்கு. இது எதிர்கால சந்ததிகளை, தலைமுறைகளை பெருமளவுல பாதிக்கும். ஏன்னா நிலத்தடி நீர் மட்டம் ஆஹ் கழிவுகளால நிரம்பி வழியும். கிட்டத்தட்ட இந்த ஏரியோட வாட்டர் டேபிள் வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் ஸ்ப்ரெட்டுக்கு இருக்கு. இந்த வாட்டர் டேபிள் ஃபுல்லாக ஸ்பாயில் ஆகிடும் ஃபியூச்சரில். இந்த ஏரியோட சுற்றுச்சூழல் ஸ்பாயில் ஆகிடும். இன்னைக்கு எப்படி ஆஹ், நம்ம வெள்ளலூர் குப்பை கிடங்கு, ஒரு பராமரிக்க முடியாத ஒரு கூவம் நதியெல்லாம் இருக்கும், எதிர்காலத்தில் அந்த மாதிரி ஒரு பெரிய பாதிப்பு வரும்ன்ற ஒரு தீர்க்க தரிசனத்துல நாங்கெல்லாம் ஒரு ஆஹ், ஒரு சின்ன அமைப்பா சேர்ந்து இந்த திட்டம் இங்க வரக்கூடாதுன்றத ஒரு முன்மொழிவா வைக்கிறோம். ஏரிக்கு ஆஹ், அரிதா வரக்கூடிய ஒரு அறுபத்தி நாலு வகை பறவைகள் வருது. அந்த ஏரி கிட்டத்தட்ட ஒரு பறவைகள் சரணாலயமா ஆல்ரெடி இருக்கு. ஏரியை சுத்தி நடைபாதை அமைச்சிருக்காங்க. ஒரு சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்கிறதுக்கு, மக்கள் வந்து ஒரு ஆஹ், ஒரு நல்ல சூழ்நிலையில வாழ்றதுக்கான ஒரு அமைப்பா இன்னைக்கு தேதிக்கு இருக்கு. இது எல்லாம் மொத்தமா ஸ்பாயில் ஆயிடும் ஃபியூச்சர்ல. நிச்சயமா இந்த த- கழிவு நீரை உள்ள விடணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இந்த கழிவு நீரை சுத்திகரிச்சு சுத்திகரிக்கப்படாம எப்படி வேணாலும் உள்ள விடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த ஏரி உருவாக்கணும் நோக்கத்துக்கு முரணா இருக்கு. பிளஸ் இந்த ஏரிக்கு வந்து பவானி ஆற்றுல இருந்து உபரி நீரை கொண்டு வரேன்னு சொல்லி நம்ம முதல்வரோட வாக்குறுதி இருக்கு. இன்ஃபேக்ட் என்ன சொல்ல போனா கோயம்புத்தூர்ல இருக்க எல்லா ஏரியிலையும் இது ஒண்ணுதான் இன்னைக்கு நன்னீர் ஏரியா இருக்குங்க. மாநகராட்சிக்கு டபிள்யூஆர்டி வந்து கொடுத்து மாநகராட்சி லீஸு கொடுத்த ஒரு ஒன்பது குளங்கள் இருக்கு. ஒன்பது குளங்கள்லையும் கழிவு நீர் தான் தேங்கி நிக்குது. ஸோ இது வந்து ஒரு பத்தாவது குளமா மாறிடும். அதனால இ- இதுதான் இதோட இம்பாக்டுங்க. இது இதை கொண்டு வந்த திட்டம் கொண்டு வந்தா இந்த அளவுக்கு ஒரு பரவலான பாதிப்பு இருக்குங்க எதிர்காலத்துல.